உண்மையை மறைத்த அயோத்தியர்கள், தென்கொரியாவின் தமிழ் ராணி வரலாற்றை திரித்தவர்கள். உண்மைக்கு உறுதுணையாக ஆயிரம் சான்றுகள் இருந்தாலும் அதிகாரத்தின் கொடிய கைகளைக் கொண்டு அனைத்து சான்றுகளையும் அழித்துவிட்டு பொய்யை அரியணையில் அமர வைப்பதில் கில்லாடிகள் இந்த ஆரியர்கள். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் தென்கொரிய மன்னரை மணந்து கொண்ட தமிழ் இளவரசியின் பூர்வீகத்தை தெரிந்து கொள்வதற்காக சில ஆண்டுகளுக்கு முன் இந்திய அரசின் உதவியை நாடியது தென்கொரிய அரசு. அந்த இளவரசி ayothya யை சேர்ந்தவர்தான் என்கிற பொய்யை நா கூசாமல் சொல்லி தென்கொரிய அரசை நம்ப வைத்து விட்டது ஆரிய அதிகார வர்க்கம். அதனை நம்பி தென்கொரிய அரசு ayothyaயில் ராணிக்கு ஒரு மணிமண்டபம் கட்டிவிட்டது. ஆண்டுதோறும் அங்கே வந்து வழிபட்டு விட்டு போகிறார்கள் அப்பாவி தென்கொரியர்கள். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் கொரிய மன்னனை மணந்து கொண்டவர் தமிழ் இளவரசிதான் என்பதை உறுதி செய்யும் அடுக்கடுக்கான வரலாற்று சான்றுகளை முன்வைக்கிற காணொளிதான் இது.
தமிழதிகாரம்.
ஆயக்குடியை தலைநகராக கொண்டது ஆயநாடு ஆகும். குமரிமுனை தொடங்கி பொதியமலை சார்ந்த பகுதிகளை உள்ளடக்கி கேரளாவில் சில பகுதிகள் வரை பரவியிருந்த நாடு இந்த ஆயநாடு ஆகும். ஆயநாடு எனவும் இது அழைக்கப்பட்டது. ஆயநாடு என்பதற்கு மழை பொழியும் மேகநாடு என பெயர். இதை ஆண்ட ஆயர்குல மன்னர்களில் ஆய் அண்டிரன் மிகவும் புகழ்பெற்றவனாவான். கடையெழு வள்ளல்களில் ஒருவன் இவன். இந்த அண்டிரன் என்கிற பெயர்தான் பிற்காலத்தில் மருவி இந்திரன் என ஆனது. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் சிற்றரசுகளில் ஒன்றாக இருந்த இந்த ஆயநாடு சில காலம் தனி அரசாகவும் சில காலம் பாண்டிய மன்னர்களுக்கு கட்டுப்பட்டும் இருந்திருக்கிறது. இந்த ஆயநாட்டிலிருந்துதான் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் ஓர் இளவரசி கொரிய நாட்டுக்கு மணமகளாக சென்றிருக்கிறாள். அப்பொழுது கொரிய நாடு மூன்றாக பிரிக்கப்பட்டு மூன்று பரம்பரையைச் சேர்ந்த மன்னர்கள் ஆண்டு வந்தார்கள். அதில் Gaya என்கிற நிலப்பரப்பை ஆண்ட King Suro என்ற மன்னனை மணந்து கொண்டவர்தான் ஆயநாட்டு இளவரசி. இந்த நிகழ்வை பற்றி பதிமூன்றாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட தென்கொரிய வரலாற்று ஆவண நூல் ஒன்றில் குறிப்புகள் உள்ளன. கொரியர்களின் தாய்மொழி ஹங்குல் என்பதாகும். அந்த மொழியில் எழுதப்பட்ட மிக மிக பழமையான வரலாற்று நூல் சம்ஹுக் பூசா என்பதாகும். இந்த நூலில் வரும் மூன்று ராஜ்யங்களில் ஒன்றான Gaya ராஜ்யத்தில்தான் நம்முடைய தமிழ் இளவரசி Heo Hwang ok என குறிப்பிடப்படுகிறாள். நம் இளவரசியின் தமிழ் பெயரின் பொருளை கொண்டு கொரிய மொழியில் இப்படி அவர் அழைக்கப்பட்டிருக்கிறார். இந்த பெயரின் பொருள் மஞ்சள் நிற கல் என்பதாகும். இந்த பொருளை வைத்து நம் இளவரசியின் பெயர் செம்பவளம் என்பதாக இருந்திருக்க கூடும் என்பதே நம் தமிழ் ஆய்வாளர்களின் கருத்தாகும். மேலும் அந்த நூலில் Gaya ராஜ்யத்தின் கடற்கரையில் பல்வேறு படை வீரர்களும் பணிப்பெண்களும் சூழ நிறைய நகைகளை அணிந்து கொண்டு இசைக்கருவிகளையும் பெரிய கற்களையும் எடுத்துக்கொண்டு இரட்டை மீன் சின்னம் பொறிக்கப்பட்ட கப்பலிலிருந்து பதினாறு வயதான ஓர் இளம்பெண் தரையிறங்கினாள் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த பெண்ணின் நாடு ஆயதா என்பதாகும் என்கிற குறிப்பும் உள்ளது. இந்த குறிப்புகளை கொண்டு கொரியர்களால் அந்த இளவரசியின் பூர்வீகம் பற்றி எந்த முடிவும் எடுக்க இயலாது என்றாலும் தமிழர்களான நம்மால் இந்த குறிப்புகளுக்கு எளிதாக விளக்கம் கூற முடியும். இந்த குறிப்புகளிலிருந்து கப்பலில் வந்திறங்கிய இளவரசி நம் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்தான் என்பதற்கான முதல் சான்றாக இருப்பது கப்பலில் இரட்டை மீன் சின்னம் பொறிக்கப்பட்டிருந்தது என்பதுதான். இரட்டை கயல் சின்னம் பாண்டியர்களுடையது என்பது ஒவ்வொரு தமிழனுக்கும் தெரிந்ததுதானே. இளவரசி கொரியா சென்ற காலத்தில் ஆயநாடானது பாண்டிய நாட்டுக்கு கட்டுப்பட்டதாக இருந்திருக்க வேண்டும், அல்லது ஆய நாட்டிடம் கப்பல்கள் இல்லாததால் பாண்டிய நாட்டின் கப்பலில் சென்றிருக்க வேண்டும். அடுத்து அந்த நூலில் உள்ள இரண்டாவது குறிப்பு இளவரசி பெரிய கற்களை எடுத்துக்கொண்டு வந்தார் என்பதுதான். இளவரசி எதற்காக பெரிய கற்களை எடுத்து வந்தாள், அதன் தேவை என்ன என்கிற கேள்விகளுக்கான விடை நம் பழந்தமிழர் பண்பாட்டில் இருக்கிறது. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே நம் முன்னோர்களின் நினைவாக நடுகல் நட்டு வழிபடும் பழக்கம் நம்மிடம் இருந்து வருகிறது. அந்த வழக்கத்தின்படி இளவரசி செம்பவளம் Gaya நாட்டுக்கு செல்லும் பொழுது தன் குலதெய்வ கற்களை எடுத்துச் சென்றிருக்க வேண்டும். இந்த கருத்தினை உறுதி செய்யும் வகையாக முதலில் இறந்த தன் கணவனான மன்னருக்கு நடுகல் நட்டு வணங்கியிருக்கிறார் செம்பவள ராணி. அந்த கல் இப்பொழுதும் இருக்கிறது. அடுத்து இறந்த ராணிக்கும் நடுகல் நட்டிருக்கிறார்கள், அதுவும் அங்கே இருக்கிறது. அத்துடன் மன்னர் மற்றும் ராணியின் கல்லறைகளில் மீன் சின்னங்கள் பொறிக்கப்பட்டிருக்கின்றன. செம்பவள ராணி எடுத்து வந்ததாக சொல்லப்படும் கற்களும் அவரது நினைவிடத்தில் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த கற்களை ஆய்வு செய்தாலே அந்த கற்கள் எங்கிருந்து வந்தன என்பதை அறிந்து செம்பவள ராணியின் பூர்வீகம் தமிழ்நாடுதான் என்பதை உறுதி செய்துவிட முடியும். ஆனால் அதை ஆரிய அதிகார வர்க்கம் செய்ய விடாது. பணிப்பெண்களும் கப்பலில் வந்ததாக உள்ள இன்னொரு குறிப்பின் மூலம் அப்படி வந்த பணிப்பெண்கள் ராணியுடன் தங்கியிருக்கத்தான் வந்திருப்பார்கள் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். அவர்களுடன் ராணி தமிழிலேயே பேசியிருப்பார். அவர்களின் மூலம் கொரிய மொழியில் தமிழ்ச் சொற்கள் கலந்திருக்கின்றன. இந்த வகையில் கொரிய மொழியில் ஏறத்தாழ ஐயாயிரம் தமிழ்ச் சொற்கள் கலந்திருப்பதாக கொரிய மொழி ஆய்வாளர்களை உறுதி செய்திருக்கிறார்கள். அதில் முக்கியமானவைகள் அம்மா, அப்பா, அண்ணி போன்ற உறவு முறைகளை குறிக்கும் சொற்களாகும். மேலும் அது, இது, புல் போன்ற தமிழ்ச் சொற்களும் உள்ளன. இதை போல கொரியாவில் உள்ள நம் தமிழ் உணவு வகைகளும் அதன் பெயர்களும் மேலும் சான்றுகளாக அமைந்துள்ளன. அது மட்டுமல்ல, பெண்கள் முத்துக்குளிக்கும் பழக்கம் தென்கொரியாவில் இப்பொழுதும் உள்ளது. இளவரசி செம்பவளத்துடன் சென்ற பெண்களின் வழிவந்த பழக்கமாகவே இது தொடர்ந்திருக்க வேண்டும். இத்துணை சான்றுகள் இருந்தும் நம்மிடம் அதிகாரம் இல்லாமல் போனதனால் தென்கொரிய மக்களால் இன்றும் தெய்வமாக வணங்கப்படும் நம் இளவரசி செம்பவளம் அயோத்தியின் இளவரசி Suriratna ஆகிவிட்டார். செம்பவளம் என்கிற தமிழ் பெயரின் இந்தி வடிவம்தான் Suriratna என்பதாகும். அந்த கொரிய நூலில் குறிப்பிடப்பட்டிருக்கும் ஆயுத நாடு என்பது அயோத்தியாம். அந்த மீன் சின்னம் உத்தரப்பிரதேசத்தின் சின்னமாம். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் மீன் சின்னம் இந்தியாவில் பாண்டியர்களை தவிர வேறு யாரிடமும் இல்லை. பதினாறாம் நூற்றாண்டில் உத்தரப்பிரதேசத்தை ஆட்சி புரிந்த முகலாய மன்னர்கள் தங்களுடைய சின்னமாக மீனை வைத்திருந்தார்கள். ராமரின் வில்லும் கங்கை மற்றும் யமுனை நதியின் சங்கமத்தையும் குறிக்கும் வகையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டுதான் உத்தரப்பிரதேசத்துக்கான சின்னமே அறிமுகப்படுத்தப்பட்டது. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் அயோத்தி என்கிற பகுதியில் இருந்தவர்கள் கப்பலை கண்ணால் கூட பார்த்திருக்க மாட்டார்கள். இத்துணை காரணங்கள் அவர்களுக்கு எதிராக இருந்தும் அதிகாரம் அவர்கள் கையில் இருப்பதால் ஆயநாடு இருந்த கன்னியாகுமரியில் அமைய வேண்டிய தென்கொரிய தமிழ்ராணி செம்பவளத்தின் மணிமண்டபம் அயோத்தியில் அமைந்திருக்கிறது. கொடுமைகளுக்கு நடுவே இன்னொரு கொடுமையாக மகாராணி ஹியோ என்கிற ஹிந்தி பெயரில் நம்முடைய தமிழ் ராணிக்கு அஞ்சல் தலையும் வெளியிட்டிருக்கிறது இந்திய அரசு. இத்துணை கொடுமைகள் நடந்தும் இதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் கடந்து போகிறது நம் தமிழ்நாட்டு திராவிட அரசு.
தமிழதிகாரம் இது உலகத்தின் முதலதிகாரம். நானிலமும் தமிழ் நிலமே, முக்கடலும் தமிழ்கடலே. தமிழதிகாரம் இது உலகத்தின் முதலதிகாரம்.